வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய மின்சார நிறுவனங்களுக்கு பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணி ஆரம்பம். இந்தியாவிலிருந்து வயிற்றில் தங்கத்துடன் வந்திறங்கிய பெண் யாழ் விமான நிலையத்தில் சம்பவம். இஸ்ரேலில் விசா இல்லாமல் வசிக்கும் இலங்கையர்களுக்கான நற்செய்தி. முல்லைத்தீவு கடற்பகுதியில் அதிகரிக்கும் ரோந்து நடவடிக்கை, கடற்படைக்கு பணிப்புரை. ஜனாதிபதி அனுர ஜப்பானுக்கும் விஜயம். போதைப் பொருளுடன் சிக்கிய லொரியில் நவீன துப்பாக்கிகள். சீனி மோதரவில் தொடரும் பதற்றம். முதியவர் தனித்திருந்த வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். வட்டுவாகல் பகுதியில் மர்ம நபர்கள் அடாவடி. வடக்கில் சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சி. சிவசேனை அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டம். பிறந்த தினத்தில் உயிரிழந்த இளைஞன். இலங்கையில் நடந்த சோகம். மொரட்டுவையில் நிர்வாண நிலையில் கரையொதுங்கிய சடலம். விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் ஒரே நாளில் ஐந்தாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு பேர் கைது. இலங்கை மின்சார திருத்தச் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட நான்கு முழு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை மின்சார சபையின் சில ஊழியர்கள் மேற்கூறியவாறு நிறுவப்படவுள்ள நிறுவனங்களில் சேர விருப்பம் தெரிவித்து கடிதங்களை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்தனர். இந்த விருப்ப கடிதங்கள் இன்று காலை இலங்கை மின்சார சபை தலைமையகத்தில் இலங்கை மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க ஹேமபாலவிடம் கையளிக்கப்பட்டன. மேற்படி ஊழியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினான்காம் இலக்க இலங்கை மின்சார சட்டத்தின்படி நிறுவப்பட்ட முழுமையான அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களான தேசிய அமைப்பு கட்டுப்பாட்டு நிறுவனம், தேசிய பரிமாற்ற வலையமைப்பு சேவைகள் வழங்கல் நிறுவனம், இலங்கை மின்சார விநியோக நிறுவனம் மற்றும் இலங்கை மின்சார உற்பத்தி நிறுவனம் ஆகிய நான்கு நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக பலாலிக்கு வந்த பெண்ணொருவர் தனது வயிற்றில் தங்கத்தை வைத்திருந்ததை பலாலி விமான நிலைய அதிகாரிகள் சோதனையில் கண்டறிந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பை சேர்ந்த பெண்ணொருவரே இவ்வாறு தங்கம் கடத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் இந்தியாவிலிருந்து வயிற்றில் தங்கம் கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலைய அதிகாரிகளின் சோதனையில் ஈடுபட்ட போது இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்பின் கடத்தலில் ஈடுபட்ட பெண் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இதனையடுத்து அங்கு குறித்த பெண்ணிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு பின் தங்கம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இஸ்ரேலில் விசா இல்லாமல் வசிக்கும் இலங்கையர்களுக்கு விசா பெறுவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே பாராளுமன்ற மட்டத்தில் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்காக இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் நிறுவப்பட்ட பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் வருடாந்திர கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையர்களுடன் பிற நாட்டினரும் விசா இல்லாமல் இருப்பதால் இந்த விடயத்தை இஸ்ரேல் பாராளுமன்றத்தின் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொடர்பான குழுவிடம் முன்வைக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த கலந்துரையாடலில் இஸ்ரேல் பாராளுமன்றத்தின் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொடர்பான குழுவிடம் இந்த விடயத்தை முன்வைக்க எதிர்பார்ப்பதாக நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இலங்கை பாராளுமன்ற அதிகாரிகள் இஸ்ரேலில் பெறக்கூடிய பயிற்சி குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுப்பதற்காக ரோந்து நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு கடற்படையினரிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளருக்கும் கடற்படையினருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் பணிப்பின் பெயரில் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கோலித கமல் ஜினதாச மற்றும் முல்லைத்தீவு உதவி பணிப்பாளர் சுதாகரன் ஆகியோர் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்தனர். இதன்போது மீனவர்களின் பிரச்சினைகள் கேட்டறிந்ததுடன் அவர்களின் கோரிக்கைகளும் உள்வாங்கப்பட்டன. இதனையடுத்து முல்லைத்தீவு கோட்டபாய கடற்படை தளத்திற்கு விஜயம் செய்து சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த கடற்படை ரோந்து நடவடிக்கையை அதிகரிக்குமாறும் வலியுறுத்தினர். பின்னர் புல்மோட்டை கடற்படை தளத்திற்கு சென்று அங்குள்ள கடற்படை அதிகாரி மற்றும் கரையோர பாதுகாப்பு அதிகாரியுடன் கலந்துரையாடி உடன் அமலுக்கு வரும் வகையில் முகத்துவார வாயில் சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டது. இந்த சந்திப்புகளில் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரும் பங்கேற்றிருந்தார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜப்பானின் மாட்சிமை மிகு பேரரசரை சந்தித்து பேசவுள்ளதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஜப்பானிய பிரதமருடன் உச்சி மாநாட்டு சந்திப்பொன்றையும் நிகழ்த்தவுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அதிகரித்து வரும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்தும் வகையில் முக்கிய ஜப்பானிய வணிகங்கள் மற்றும் டோக்கியோவில் உள்ள முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்தில் ஜனாதிபதி திசாநாயக்க உரையாற்றவுள்ளார். எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கை தினத்தின் வைபவத்திற்கான ஜப்பான் அரசாங்கத்தின் விருந்தினராக எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒசாகா நிகழ்விலும் ஜனாதிபதி திசாநாயக்க கலந்து கொள்ளவுள்ளார். இந்நிகழ்வு சர்வதேச பார்வையாளர்களுக்கு இலங்கையின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் பொருளாதார இயலுமையை முன்னிலைப்படுத்துவதனை நோக்கமாக கொண்டுள்ளது. ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரிடமும் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். ஜனாதிபதி திசாநாயக்கவின் இவ்விஜயத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகளும் இணைந்து கொள்ள உள்ளனர். ஜப்பான் விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பு பிணைப்புகளை மேலும் பலப்படுத்துவதுடன் மென்மேலும் விரிவுபடுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு அமெரிக்காவிற்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்காலை சீனி மோதிர பகுதியில் இருநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை அந்த பகுதியில் புனரமைக்கப்பட்டு வந்த ஒரு பழைய வீட்டில் இரண்டு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதற்கிடையில் வீட்டில் இருந்த மற்றொரு நபர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக தங்காலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரும் உயிரிழந்தார். அந்த வீட்டிற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு லொரியிலேயே இந்த போதைப்பொருள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. நடத்தப்பட்ட விசாரணையின் போது அந்த வீட்டிற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு சிறிய லொரியில் இருந்து ஐஸ் போதைப் பொருள் அடங்கிய பத்து பொதிகள் முன்னதாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இன்று மதியம் தங்காலை பகுதியில் சுமார் இருநூறு கிலோகிராம் அளவிலான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் அந்த லொரியில் இருந்து நான்கு நவீன துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தற்போது விசாரணைகளை தொடங்கியுள்ளதுடன் இந்த சம்பவம் குறித்து அரச ரசாயன பகுப்பாய்வாளரால் பரிசோதனையும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் முதியவர் ஒருவர் தனித்திருந்த வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் வீட்டின் மதிலில் ஏறி பாய்ந்து வீட்டின் முகப்பு பகுதியில் பெட்ரோல் ஊற்றி தீ மூட்டியுள்ளனர். இதன்போது வீட்டின் முகப்பு கதவு மற்றும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் என்பன எரிந்து நாசமாகியுள்ளன. முகத்தை துணியால் மூடி கட்டியவாறு தலைக்கவசம், மழைக்கவசம் என்பவற்றை அணிந்து மர்ம நபர்கள் இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளனர். சுதாகரித்துக் கொண்ட முதியவர் அயலவர்களை அழைத்த போது தாக்குதல்தாரிகள் தப்பியோடியுள்ளனர். சம்பவ நேரம் போலீசாருக்கு அழைப்படுத்து தெரிவித்த போதும் நான்கு மணிக்கே போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சி கடுமையாகிக் கொண்டு போவதாக சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் தெரிவித்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வடமாகாண கல்வி அமைச்சின் அலுவலகத்திற்கு முன்னால் இன்றைய தினம் சிவசேனை அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்போது கருத்து தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
வடமாகாணத்தில் சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சி கடுமையாகிக் கொண்டு போகிறது.
ரெண்டு வகையான, ஒன்று ஆட்சி ரீதியான கிறிஸ்தவ மேலாட்சி, அலுவலகங்கள் மூலம் அதிகாரிகள் அலுவலர்கள் மேலாட்சி செய்ய விரும்புகிறார்கள், சைவ மாணவர்கள் மீது திணிக்கிறார்கள். இரண்டாவதாக போகின்ற ஆசிரியர்கள் சைவ மாணவர்களை கிறிஸ்தவ பாடல் பாடுமாறு வற்புறுத்துகிறார். சபைகள் ஆசிரியர் வழியாக சைவ வகுப்புகளிலே கிறிஸ்தவ பாடல்களை பாட சொல்லி வற்புறுத்துகிறார். ஏழாலையில் மகாஜன வித்தியாலயத்தில் ஆறாம் வகுப்புக்கு படிப்பிக்கிற ஒரு கிறிஸ்தவ அண்மையிலே கிறிஸ்தவ மதத்து மாறிய சபை சேர்ந்த ஒரு ஆசிரியை கட்டாயமாக நீங்கள் கர்த்தர் பாடலை பாட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் போய் நிறுத்த வேண்டிய கட்டாயம் வந்தது. அந்த அதிபரை இடம் மாற்றி விட்டார்கள். பல இடங்களில் இந்த மாதிரியான, அது மல்லாகத்தில் தங்கம்மா அப்பா குட்டி பாடசாலையில், மானிப்பாய் மருதடி குழந்தைகள் பாடசாலையாக இருந்தாலும் சரி, மன்னாரில் உள்ள பல பாடசாலைகளில் நீங்கள் சைவ சமயத்தில் இருப்பது சாத்தான் சமயத்தில் இருப்பது என்று கூட சொல்லியிருக்கிறார். இந்த கொடுமையை நாங்கள் எப்படி தாங்கிக் கொண்டு சைவ மக்கள் இருக்க முடியும்?
முல்லைத்தீவு குமுளமுனை மகாவித்தியாலயத்திலிருந்து முறைகேடான வகையில் இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டமை ஆசிரியர் ஒருவரை அதிபராக நியமிக்க எடுக்கப்பட்ட முடிவுக்கு எதிராக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. முல்லைத்தீவு குமுளமுனை மகாவித்தியாலயத்திலிருந்து முறைகேடான வகையில் ஆசிரியர்களை இடமாற்றங்கள் மேற்கொண்டமை, அதிபரை ஒரு மாத காலமாக நியமித்து தராமல் இழுத்தடிப்பு செய்து அதிபர் நேர்முக பரீட்சையில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக ஆசிரியர் ஒருவரை குமுளமுனை மகாவித்தியாலய பாடசாலைக்கு அதிபராக நியமிக்க எடுக்கப்பட்ட முடிவை எதிர்த்து குமுளமுனை மகாவித்தியாலயத்திற்கு முன்பாக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று காலை இடம்பெற்றிருந்தது. போராட்டத்திற்கான மகஜரினை ஆளுநர், வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிபர், முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு அனுப்பப்பட உள்ளதுடன் ஆளுநருக்குரிய மகஜரினையும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கான மகஜரும் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் போராட்ட களத்தில் வைத்து கையளிக்கப்பட்டிருந்தது. பாடசாலைக்கு வருகை தந்திருந்த முல்லை கோட்ட கல்வி பணிப்பாளர் திருக்குமரனிடம் குறித்த விடயம் தொடர்பில் வினவிய போது தாம் ஊடகங்களுக்கு கருத்து கூற முடியாதெனவும் வலய கல்வி பணிப்பாளரே கருத்து கூற முடியும் என தெரிவித்திருந்தார். குறித்த போராட்டத்தில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர்களான we Kalaiselvan, J Sivasanthi, பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், பொது அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வேகமாக சென்ற லொரியொன்றில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். ராகலை நுவரெலியா பிரதான வீதியில் ஹாவா எலியா சந்தியில் நேற்றிரவு ஒன்பது முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தனது வீட்டிலிருந்து நுவரெலியா நகருக்குள் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் குறித்த சந்தியிலிருந்து நுவரெலியா நகருக்குள் செல்ல முற்பட்ட போது ராகலையிலிருந்து நுவரெலியா நோக்கி அதிவேகமாக சென்ற லொரியில் மோதியதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என நுவரெலியா போலீசின் போக்குவரத்து அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இளைஞர் படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்று காலை உயிரிழந்தார் என்று நுவரெலியா போலீஸ் போக்குவரத்து பிரிவின் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர் நுவரெலியாவின் ஹாவா எலியா பகுதியை சேர்ந்த மனித் அபூர்வ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் இருபத்தி ஓராவது பிறந்த நாள் இன்றைய தினமாகும். மேலும் உயிரிழந்த குறித்த இளைஞன் நுவரெலியா மாவட்டத்தை சேர்ந்த சகோதர மொழியை சேர்ந்த பிராந்திய செய்தியாளர் சம்பத் ஜெயலாலின் ஒரே மகன் என தெரிய வந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை நுவரெலியா போலீசார் கைது செய்தனர். மேலும் விபத்தில் மோட்டார் சைக்கிள் பலத்த சேதமடைந்துள்ளது. இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டை வந்தடைந்தார். இந்திய கடற்படை தளபதி இவ்விஜயத்தின் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் கஞ்சன பனாகொட உட்பட பல முக்கிய தரப்பினரை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இந்த சந்திப்புகளின் போது கடல்சார் பாதுகாப்பு, திறன் மேம்பாடு, பயிற்சி மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் உட்பட பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான பல விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் மாறும் இயக்கவியலின் கீழ் இந்திய பெருங்கடலின் கடல்சார் நோக்க நிலை என்ற கருப்பொருளில் கொழும்பில் நடைபெறவுள்ள பன்னிரண்டாவது காலி உரையாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச கடல்சார் மாநாட்டிலும் கலந்து கொள்ளவுள்ளார். மொரட்டுவை எகொட உயன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மோதர ஜெயஹத்புர கடற்கரையில் இன்று காலை நிர்வாண நிலையில் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. எகொட உயன போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் உயிரிழந்த நபரின் அடையாளம் கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் ஐம்பது முதல் அறுபது வயதிற்கு இடைப்பட்டவர் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஐந்தாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேரும், சந்தேகத்தின் பேரில் இருபத்தி மூன்று பேரும், பிடியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முன்னூற்றி ஐந்து பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி எண்பத்தி எட்டு பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி நான்கு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் பத்தொன்பது சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவிற்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். பின்னர் வழக்கு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக கையகப்படுத்தியதன் மூலம் பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டி யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் மீது சட்டமா அதிபரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்று திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்ஷ இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சசீந்திர ராஜபக்ஷவின் பிணை மனுவை கொழும்பு பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது தீக்கிரையாக்கப்பட்ட செவனகல கிரிப்பன் வேவே பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்திற்கு மற்றொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்ற சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ நுகேகொடை பகுதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலை கைது செய்யப்பட்ட நிலையில் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.